சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் மீது நீ நம்பிக்கை வைத்திருக்கிறாய் அல்லவா? உன் சாயப்பா உனக்காக செய்வேன் என்று நீ காத்திருக்கிறாய் அல்லவா? பிறகு ஏன் அவ்வப்போது உனக்கு அவ நம்பிக்கை வந்து கொண்டிருக்கின்றது? என் குழந்தையே, என் மீது முழு நம்பிக்கை இருந்தால் உன் மனதில் அவ நம்பிக்கை வரக்கூடாது அல்லவா? ஆனால் அடிக்கடி அது உன் மனதில் வந்து உன்னுள் இருக்கும் என்னை வெளியே துரத்தப்படுகிறது. அதனால் அதை அறவே விட்டு வெளியே வா. அவ நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டால் உனக்குள் இருக்கும் சாயப்பா நான் வெளியே வர அவசியமாக இருக்கிறது. என் குழந்தையே, உன் மனதில் நம்பிக்கையை வை. உன் சாயப்பா உனக்காக செய்வேன் என்ற நம்பிக்கையை வைத்தாலே உனக்கான அனைத்தும் உன்னை தேடி வர நான் போராடி கொண்டிருக்கிறேன் அல்லவா? உன்னை விரைந்து வந்து சேர்ந்துவிடும். உனக்கு அவ நம்பிக்கை வேண்டாம். அது உன் வாழ்க்கைக்கு எதிரான ஒன்றாகும். உன் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று உன்னை விட நான் தான் போராடி கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையின் முகம் மலர நான் வருந்தி கொண்டிருக்கிறேன். எப்படியாவது உன் வாழ்க்கையில் ஒளி ஏற்ற வேண்டும் என்று போராடி கொண்டு இருக்கும் இந்த நேரத்தில் உன் துணையின் இல்லத்தில் உன்னையும் உன் துணையையும் சேரவிடாமல் அவர்கள் படுத்தும் பாட்டால் உன் துணையே அங்கு அதிர்ந்து போயிருக்கிறார். திகைத்து போய் என்ன செய்வது என்று அறியாமல், தன்னையே அறியாமல் திகைத்து போய் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் உன்னை நினைத்து கூட பார்க்க கூடாது என்று ஒரு உறவு உன் துணையிடம் கட்டளையிடுகிறது. ஆனாலும் உன் துணை ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். அவர் ஒரு சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்கிறார். அந்த சந்தர்ப்பம் என்னவென்று நான் உன்னிடம் சொல்கிறேன். ஏதோ ஒரு அவசரத்தில் உன் அன்பை புரியாமல் அவர்கள் விரித்த மாய வலையில் சிக்கிக்கொண்டு அவருக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் இருந்து வெளியே வந்து விட்டார். அந்த மாய வலையில் சிக்கிக்கொண்டு இதுவரை வெளியே வர முடியாத உன் துணை அழுது புலம்பிக் கொண்டு தான் இருக்கிறார். எப்படி இதை விட்டு வெளியே செல்வேன் என்று அவரும் புலம்பிக் கொண்டு தான் இருக்கிறார். இந்த வேளையில்தான் உன்னை நினைவில் கூட நினைக்க கூடாது என்று ஒரு உறவு கட்டளையிட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் உன் துணையோ ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறார். அவர் என்னிடத்தில், சாயப்பா, இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தாருங்கள், என் துணையை எதர்ச்சியாக காண வேண்டும் என்று என் மனதில் உள்ளதை என் துணையிடம் பேச வேண்டும், இந்த சந்தர்ப்பம் மட்டும் கிடைத்தால் போதும் என்று என்னிடம் வேண்டிக் கொண்டார். அந்த கட்டளையிடும் நபர் யார் என்று உன் துணையே விரைவில் உன்னிடம் பேசும் பொழுது அவரே அவர் வாயால் அந்த நபரை பற்றி உன்னிடம் பேசுவார். உன் துணை மனம் திருந்தி உனக்கே உரியவராக இருக்கிறார். அவர் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுப்பார். அந்த சந்தர்ப்பத்தை நான் உருவாக்கும் வரை சற்று காத்திரு. இதைத்தான் உன் துணையிடமும் நான் சொல்லி வந்தேன். பொறுமையாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.